இன்னைக்கு வீடியோவில் நம்ம தேரையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேரையருங்கிறவர் அகத்தியரோட சீடராக இருந்த ஒரு சித்தர். இவரோட இயற்பெயர் ராமதேவன். ஒரு அரசரோட தலையில புகுந்த தேரையை வெளியேற்றினதால இவருக்கு தேரையர்னு பெயர் வந்திருக்குது. தலையை பிளந்து அறுவை சிகிச்சை செய்கிறதுங்கிறது இன்றைய அறிவியல் எவ்வளோ வளர்ந்த நிலையிலும் கூட ஒரு கடுமையான சோதனையாக தான் இருக்குது. நம்ம நாட்டில் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மூலிகை வகைகளை மட்டுமே வச்சு இந்த சிகிச்சையை நடத்தியிருக்காங்க. இந்த சிகிச்சையை செஞ்சவர் அகத்தியர்னாலும் அது வெற்றி பெற காரணமானவர் தேரையர் தான். வைத்தியரே குழம்பி போய் நின்ன வேலையில் துணிச்சலும் சமயோஜிதமும் கலந்து இந்த அறுவை சிகிச்சை வெற்றி பெற காரணமாயிருக்காரு தேரையர் சித்தர். தமிழ் மூதாட்டி ஔவையார் தேரையரோட திறமையை பற்றி தெரிஞ்சு அவரை அகத்தியர்கிட்ட அறிமுகப்படுத்தியதாகவும் அவரை அகத்தியர் சீடராக ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அகத்தியர் காடுகளில் கிடைக்கிற மூலிகைகளை வச்சு பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. தேரையர் அவர் கேட்குற மூலிகை வகைகளை தேடி பிடிச்சு கொண்டு வந்து மருந்து தயாரிக்க உதவி இருக்காரு. இந்த சமயத்தில் காசிவர்மன்கிற அரசனுக்கு கடுமையான தலைவலி வருது. நாளாக நாளாக வலி அதிகரிக்குது. அவர் அகத்தியரை தேடி அவரோட குடிலுக்கு வராரு. என்னை தாங்க முடியாத தலைவலி ஆட்டி படைக்குது. ராஜாங்க விஷயத்துல கவனம் செலுத்தவே முடியல. தாங்க நினைச்சா இதை நொடியில குணப்படுத்திடுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு அவர் பாதத்துல விழுகிறாரு. அரசன் மீது அகத்தியர் ரொம்ப கருணை கொண்டிருக்காரு. அவரை பரிசோதிக்கிறாரு. தலைவலிக்கான காரணமும் தெரிஞ்சிருது. அவர்கிட்ட சொல்ல யோசிக்கிறாரு. மன்னா, நீங்க அரண்மனைக்கு போங்க, நாளைக்கு இந்த வியாதியை தீர்த்து விட நான் ஏற்பாடு செய்யறேன்னு சொல்றாரு. இந்த வலிக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்களேன்னு மன்னர் அகத்தியர்கிட்ட கேட்குறாரு. அது உனக்கு எதுக்கு, வியாதியஸ்தனுக்கு மருந்தும் சுகமும் தானே தேவை, நீ புறப்படுன்னு சொல்றாரு. பிறகு அகத்தியர் மன்னர்கிட்ட, நான் இதை சொல்ல வேணான்னு நினைச்சேன், ஆனால் சொல்ல வச்சிட்டீங்க, உங்களோட தலைக்குள்ள தேரை ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தேரை அப்படிங்கிறது தவளை வகையில ஒன்று. தேரையா, அது எப்படி என்னோட தலைக்குள்ள நுழைய முடியும்னு மன்னர் கேட்க, அதுக்கு அகத்தியர், நீங்கள் தூங்கும்போது உங்களோட மூக்கு வழியா குஞ்சு ஒன்று நுழைஞ்சிருக்கணும், அது உங்கள் தலைக்குள்ளே போனதால வலி அதிகமாக இருக்கு. இதை கேட்டதும் மன்னருக்கு ரொம்ப அதிர்ச்சி. மன்னரால் நம்பவே முடியலை. இப்படி ஒரு கொடிய நிலைமையா எனக்கு தலைக்குள்ளே இருக்கிற தேரையை எப்படி வெளியே கொண்டு வர முடியும்னு பதட்டத்தோட கேட்குறாரு. அகத்தியரும், பயப்படாத, நாளை உனக்கு கபால சிகிச்சை செய்ய போறேன், உன்னோட தலையை பிளந்து உள்ளிருக்கிற தேரையை எடுக்க முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அரசன் தேரையரை இடைமறைச்சு, என்னோட தலையை உடைச்ச பிறகு என்னோட உடல்ல உயிர் எப்படி தங்கும்னு வெடவெடக்க கேட்குறாரு. அகத்தியர் அவரை தைரியப்படுத்தி, தலையை பிளக்கவும் அதை மூடவும் என்கிட்ட மூலிகை இருக்குது, அதனால் உனக்கு வலி தெரியாது, மேலும் சில மூலிகைகளை கொடுத்து உன்னை மயக்கமடைய செஞ்சிடுவேன், என்ன நடக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியாது, என்னட்ட வைத்தியம் பார்க்க வந்த யாருமே இது வரைக்கும் குணமடையாமல் திரும்பினதில்லைன்னு சொல்கிறாரு.
அகத்தியரோட தெய்வ சக்தியை மன்னனும் அறிவாரு. அதனால அவர் சிகிச்சைக்கு சம்மதிக்கிறாரு. அகத்தியர் மன்னனோட மூக்கு பக்கத்துல ஏதோ ஒரு மூலிகையை நீட்டுறாரு. அதோட வாசனை பட்டதுமே மன்னன் படிப்படியா மயக்க நிலைக்கு போறாரு. ஏதோ ஒரு மூலிகையை எடுத்து அரைச்சு மன்னனோட தலையில தடவிய அகத்தியர் அவரோட தலையில ஒரு பகுதியை பவ்யமா உடைச்சு திறக்கிறாரு. என்ன அதிசயம், மன்னரோட மூளையில ஒரு தேரை உட்கார்ந்துருக்குது. அது மிரள மிரள விழிக்குது. இதை எப்படியாவது வெளியேற்றணும், கைப்படக்கூடாது, ஏதாவது குச்சியால தட்டினாலும் அது ஏதாவது ஒரு இடத்துல போய் பதுங்கிரும், பின்னர் மன்னரோட உயிருக்கே ஆபத்தாகி விடும்னு வைத்திய மாமேதையான அகத்தியரே கலங்கிட்டாரு. இந்த சமயத்துல பக்கத்துல நின்றுட்டு இருந்த தேரையர் ஒரு பாத்திரத்துல தண்ணி கொண்டு வந்துடுறாரு. மன்னன் தலை பக்கத்துல வச்சு கைகளை தண்ணிக்குள்ள விட்டு அலம்புறாரு. தண்ணீரோட சலசல சத்தம் கேட்ட தேரை தலையில இருந்து தண்ணிக்குள்ள குதிச்சிருது. உடனே பாத்திரத்தை அங்கிருந்து அகற்றிடுறாரு தேரையர். தன்னோட சிஷ்யனோட அபார அறிவுத்திறனை அகத்தியர் பாராட்டுறாரு. தேரையா, தன்னை சார்ந்தவனுக்கு இக்கட்டான நிலையில கை கொடுப்பவனே உலகில உயர்ந்தவன். நீ செஞ்ச காரியத்தால என்னோட மானமும் மன்னரோட உயிரும் காப்பாற்றப்பட்டது. இப்படி சொல்லிட்டு மருந்து பெட்டியில் உள்ள சந்தான கரணி மூளையை எடுன்னு சொல்றாரு. சந்தான கரணியை எடுத்த தேரையர், குருவே, இதோட குணம் என்ன அப்படின்னு கேட்க, உடைந்த தலையை ஒட்ட வைக்கிற அரிய வகை மூலிகை இது. அகத்தியர் அந்த சாறை பிழிஞ்சு தலையில ஊற்றுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே தலை ஒட்டிக்குது. அகத்தியரே இந்த சிகிச்சையை செஞ்சாலும் தேரை வெளியேற தேரையரே காரணமா இருந்திருக்காரு. தேரையோட சம்பந்தப்பட்டவரால தான் இவருக்கு தேரையர்னு பெயர் வந்திருக்கு. இன்னொரு சமயத்துல அகத்தியருக்கு பெரிய உதவி செஞ்சாரு தேரையர். அகத்திய சித்தர் தென்பாண்டி நாட்டுல தங்கியிருந்த சமயம் அது. பாண்டிய மன்னன் ஒருவன் அவரை வணங்க வர்றாரு. அவருக்கு முதுகுல கூன் விழுந்திருக்கு. தன்னோட பரம்பரையே இப்படி கூன் விழுந்ததாக அவர் வருத்தப்படுறாரு. அகத்தியர் அவனுக்கு ஆறுதல் சொல்லி பிறவி கூன் குணப்படுத்த என்கிட்ட மூலிகை இருக்கதாகவும் சில நாட்கள் கழிச்சு ஆசிரமத்துக்கு வரும்படியும் சொல்லி அனுப்பிடுறாரு. மன்னன் நம்பிக்கையோட போறாரு. தேரையரை அழைச்ச அகத்தியர், சீடனை கூன் நிமிர்த்த மூலிகை வகைகளோட பெயர்களை சொல்ற, அதை காட்டுக்குள்ள போயிட்டு பறிச்சு வா என சொல்லி மூலிகைகளோட அடையாளம் மற்றும் அதோட குணத்தை எடுத்து சொல்றாரு. தேரையரும் அகத்தியரோட கூற்றுப்படியே அவ்வாறே அடையாளம் கண்டு ஒரு பை நிறைய பறிச்சுக்கிட்டு வராரு. அகத்தியர் அந்த மூலிகைகளோட சாறு எடுத்து ஒரு பாத்திரத்துல ஊத்தி கொதிக்க வைக்கிறாரு. தேரையர்கிட்ட, தேரையா, நீ இந்த கரைசல் பக்குவமா வரும் வரை கிளறிக்கிட்டே இரு, எனக்கு காட்டுக்குள்ள ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் வந்ததும் இறக்கி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. தேரையரும் பக்குவமா காய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் அமர்ந்திருந்த இடத்துக்கு மேல மேற்கூரையில இருந்து டக்குன்னு ஒரு சத்தம் வருது. இதை கேட்டு நிமிர்றாரு தேரையர். என்ன ஆச்சரியம், வளைஞ்சிருந்த அந்த மூங்கில் நிமிர்ந்து நேராகி இருக்குது. தேரையரோட மூளையில பளிச்சுன்னு ஒரு மின்னல்.
குரு என்னவோ தான் வந்த பிறகு கரைசலை இறக்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருவேளை அவர் வர தாமதமானா கரைசல் மேலும் சூடாகிரும். இந்த அற்புதமான மருத்துவ குணத்தை இழந்து போகலாம். மூலிகையோட புகைப்பட்டே வளைஞ்ச மூங்கில் நிமிருதுன்னா மூலிகை கரைசலை தடவுனா கூன் நிச்சயமா குணமாகித்தானே ஆகும். இதுதான் சரியான பக்குவம். கரைசலை இறக்கி வச்சிட வேண்டியதான்னு நினைக்கிறாரு. அடுப்புல இருந்த பாத்திரத்தை இறக்கி வச்சிடுறாரு. களைப்பா இருந்ததால சற்று படுத்துடுறாரு. வெளியே போயிருந்த அகத்தியர் வந்தாரு. அடே, உன்னை நம்பி எவ்வளோ முக்கியமான பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போனேன், நீ என்னன்னா உறங்கிட்டு இருக்கியே, மூலிகை குழம்பு என்னவாயிடுச்சோன்னு கோபமா பேசியவர்கிட்ட ரொம்ப பணிவோட போறாரு தேரையர். நடந்ததை சொல்றாரு. அகத்தியர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. சீடனே, எனக்கு கிடைத்தவங்கள்ல நீ மிகவும் உயர்ந்தவன். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இப்படி புத்திசாலியான மாணவர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அன்றொரு நாள் ஒரு உயிரை காப்பாற்ற மூளையில இருந்த தேரையை குதிக்க செஞ்ச, எனக்கு கூன் நிமிர்ற பக்குவத்திற்கு வந்த கரைசலை தயார் செஞ்சு எடுத்துட்ட. பெரியவர்கள் சொன்னதை கேட்கணும் தான். அதே நேரம் சமயத்திற்கு தக்க முடிவுகளை எடுக்கிறது மூலமா அவர்களோட அபிமானத்தை மேலும் பெறலாம். மகனே, இனி நீ என்னுடைய இருக்கக்கூடாது, வெளியே செல்கிறாரு. தேரையர் அதிர்ச்சி ஆயிடுறாரு. நல்லது செஞ்சதாக சொல்லிட்டு இப்போ என்னை வெளியே போக சொல்றீங்களே என குழம்பி நிற்கிறாரு. ஒருவேளை நம்ம செஞ்சது முட்டாள்தனமோ, குரு நம்ம புகழ்வது போல பழிக்கிறாரோ அப்படின்னு கலங்கி நிற்கிறாரு. குருதேவா, நான் ஏதாவது தவறு செஞ்சுட்டேனா? தாங்க என்னை வெளியே போக சொல்ற அளவுக்கு நான் தங்களோட கௌரவத்துக்கு பங்கு அளிச்சிட்டேனா? அவ்வாறு செஞ்சிருந்தா நான் உயிர் தரிக்க மாட்டேன். தேரையர் கிட்டத்தட்ட அழுகிற நிலைக்கு வந்துடுறாரு. அடடா, தவறா புரிஞ்சுக்கிட்ட. திறமையுள்ள இருவர் ஒரே இடத்துல இருப்பதால மக்களுக்கு லாபம் குறையுது. அவர்கள் வெவ்வேறு இடங்கள்ல இருந்தா பயன்பெறும் மக்களோட அளவு கூடும். நீ தனித்தே வைத்தியம் செய்யும் அளவுக்கு தகுதி பெற்றுட்ட, அதனாலேயே உன்னை வெளியே அனுப்புறேன். கடந்த வாரத்துல உன் கைங்கரியத்தால காட்டுல இருக்க முனிவர் ஒருவரோட வயிற்றுல வலி நீங்கிடுச்சு. மன்னனுக்கும் கூழ் நிமிர்ந்த பிறகு தீராத வயிற்று வலி இருப்பதா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு முனிவர் அகத்தியர்கிட்ட மருந்து வாங்க வந்திருக்காரு. அதி அற்புதமான திரவ மருந்தொன்னு அவருக்கு கொடுத்த அகத்தியர் பத்திய முறைப்படி இது குடித்து வர வலி பறந்து விடும்னு சொல்லிடுறாரு. அகத்தியரோட மருந்துக்கு மறுமருந்து உண்டா? முனிவரும் அதை குடிக்கிறாரு. வலி தீரவே இல்லை. 2 நாள் கழிச்சு முனிவர் தன்னோட சீடன் ஒருவரை அகத்தியர்கிட்ட அனுப்புறாரு. அவன் அகத்தியர்கிட்ட வந்து, அகத்திய சித்தரே, தாங்கள் மருந்தாலேயே எங்களோட குருவோட வியாதியை குணப்படுத்த முடியல, இனி யாரால மருந்து தர முடியும்? குரு வயிற்று வலி தாழாமல் இன்னும் பதறிக்கிட்டே இருக்காருன்னு சொல்றாரு. அகத்தியருக்கு ஆச்சரியம். சரியான மருந்தை தானே கொடுத்தேன், சரி உன்னோட தேரையனை அழைச்சு போ, அவன் என்ன ஏதென்று பாப்பான்னு சொல்லி அனுப்பிடுறாரு. தேரையரும் அங்கே போய் முனிவரை சோதிக்கிறாரு. கொருக்கைன்னு சொல்லப்படுற குச்சியை எடுத்து அந்த குச்சியோட நடுவில் துவாரம் இருக்கும். அதாவது இப்போ நாம குளிர்பானம் குடிக்க பயன்படுத்துகிற ஸ்ட்ரா போல இருக்கும். அது மூலமாக அகத்தியர் கொடுத்த அதே மருந்தை உறிஞ்சி குடிக்க சொல்றாரு. என்ன ஆச்சரியம், வலி உடனே பறந்துடுச்சு. தேரையர் மகிழ்ச்சியோட ஆசிரமத்துக்கு வந்து அகத்தியர்கிட்ட நடந்ததை சொல்றாரு. அகத்தியர் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. என்னோட பெயரை காப்பாற்றிட்டேன்னு சொல்லி பாராட்டுறாரு. இப்படி அகத்தியர் பல மருந்துகளை கண்டுபிடிக்க அதை பயன்படுத்தும் வித்தையை தேரையர் பல்வேறு விதங்களில் கையால பல நோயாளிகள் பயன்பெற்றிருக்காங்க. இந்த காரணத்தினாலேயே அகத்தியர் தேரையரை வெளியே அனுப்பியிருக்காரு. இந்த காலத்துல தொழில் தெரிந்த ஒருவர் தன்னை போலவே ஒருவர் அதே தொழிலை செய்ய முற்படுறாருன்னா அவரை எப்படி கவிழ்க்கலாங்கிற யோசனையில ஆழ்ந்துடுவாங்க. ஆனா மகான்கள் பிறர் நன்மைக்காக எத்தகைய தியாகத்தை செய்ய தயாரா இருந்திருக்காங்க. இதற்கு இந்த ஒரு சம்பவம் தான் எடுத்துக்காட்டா இருக்கு. குருவோட கட்டளையை ஏற்று தேரையரும் கிளம்பிடுறாரு. அகத்தியர் இருந்த இடத்த விட்டு வெகு தொலைவுல காட்டுக்குள்ள போயிடுறாரு. அங்க பல முனிவர்களுக்கு வைத்தியம் செஞ்சு அவர்களோட பிணியை நீக்கிடுறாரு. இந்த நிலையில பாண்டிய நாட்டுல கடும் பஞ்சம் வருது. தங்களுக்கு தங்கம் கிடைத்தா அதை வேற்று நாட்டவர்கிட்ட வித்து உணவுப் பொருட்கள் வாங்கிக்கிறதா மக்கள் தேரையரை சந்திக்கிறாங்க. தேரையரும் தங்கம் தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் அமைத்த பட்டறைகள்ல இருந்து எழுந்த புகை அந்த பகுதியில தவம் செஞ்சு வந்த முனிவர்களுக்கு இடைஞ்சலை கொடுக்குது. அவர்கள் சிலர் அகத்தியர்கிட்ட வந்து உங்கள் சீடன் செய்த காரியத்தால எங்களோட தியானம் கலைஞ்சிருதுன்னு புகார் செய்யறாங்க. அகத்தியருக்கு கடும் கோபம் வருது. தேரையரை வரவழைக்கிறாரு. அவர்கிட்ட பேசக்கூட இல்லை. ரெண்டா அவரை கிழித்து தேரையரோட உயிரை பறிச்சிடுறாரு. தேரையர் தன்னோட சீடர்களுக்கு முன்கூட்டியே இப்படி ஒரு நிலை வந்தா உடலை ஒட்ட வச்சு மீண்டும் உயிரூட்டும் கலையை சொல்லி கொடுத்திருந்தாரு. அதை பயன்படுத்தி தேரையரை உயிர் பெற செஞ்சுட்டாங்க சீடர்கள். அதன் பிறகு அகத்தியருக்கு பயந்து தலைமறைவாவே இருக்கிறாரு தேரையர். சீடரோட திறமையையும் சமயோஜிதத்தையும் கேள்விப்பட்டு மகிழ்றாரு. ஆண்டுகள் ஓடிருது. அகத்தியருக்கு பார்வை குறைவு ஏற்படுது. அவர் சீடர்களை அழைச்சு தேரையனை மருந்துடன் வர சொல்லுங்கன்னு, அவன் வந்தாதான் எனக்கு கண் குணமாகுங்கிறாரு. சீடர்களும் பல மைல் தூரம் போய் தேரையரை அழைச்சிட்டு வராங்க. தேரையர் தன்னோட குருநாதரோட கண்களில் ஒரு மூலிகையை பிழிஞ்சு விட கண் முன்பை விட தெளிவாக தெரியுது. தன்னோட சீடனை அப்படியே அணைச்சிக்கிறாரு அகத்தியர். தேரையா, நீ முன்னிலும் ரொம்ப தேறிட்ட. உன்னை நான் கொன்னும் கூட உன்னோட புத்திசாலித்தனத்தால உயிர் பெற்றுட்ட. என்னை பழிவாங்க எண்ணாம தக்க வைத்தியம் செஞ்சு உயிர் போகிற அளவுல துன்பம் செஞ்சவங்களுக்கு கூட நன்மை செய்பவனே இந்த உலகத்துல உயர்ந்தவன். அத்தகைய நற்குணத்தை நீ பெற்றிருக்க. நீ கண்டுபிடிச்ச மருத்துவ குறிப்புகள் வீண் போகக்கூடாது. அதை ஒரு நூலா எழுதி வை. எதிர்காலத்துல வைத்தியர்கள் உன்னை தலைமுறை தலைமுறையாக வாழ்த்துவர்னு சொல்லிடுறாரு. தேரையரும் 21 நூல்களை எழுதியிருக்காரு. பலகாலம் வாழ்ந்த அவர் முன்பு கேரளத்துல இருந்ததோ தற்போது தமிழகத்துல தென்காசி பக்கத்துல உள்ளதுமான தோரண மலையில சமாதியானதா ஒரு குறிப்பு இருக்கு. காடு மலைகள்ல வாழ்ந்த சித்தர்கள் நூற்றாண்டுகளை கடந்து வாழ்ந்திருக்காங்க. நோய்கள் வந்து அவங்க பக்கத்திலே வர பயந்துருக்கு. தங்களோட ஆயுள் ரகசியத்தை அவங்க சொல்லியிருந்தாலும் நம்ம தான் அதுபடி வாழ மறுக்கிறோம். 18 சித்தர்களில் ஒருவரான தேரையர் எப்படி வாழணுங்கிறத ஒரு பட்டியலிட்டிருக்காரு. இவற்றையெல்லாம் ஒருவர் தனது வாழ்நாளை பின்பற்றினா யமன் அவரை நெருங்கி கூட பார்க்க மாட்டார். எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு தேரையர் ஒரு குறிப்பு குறிப்பிட்டிருக்காரு. தேரையர் சித்தர் கூறின எல்லாத்தையுமே ஒரே நாளில் பின்பற்றுவதுங்கிறது முடியாத காரியம். ஏன்னா நாம் இப்போது வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை அப்படி. அதனால் படிப்படியாக முயற்சிப்போம். நோய் நொடியின்றி நாளும் நலத்தோட வாழ்வோம்.